ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மழைக்கால நோய்கள் வராமல் தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், உட்கொள்ள வேண்டிய உணவுகள், பராமரிக்க வேண்டிய சுகாதார முறைகள் குறித்து நமக்கு பல்வேறு தகவல்களை வழங்குகிறார் மருத்துவர் டேவிஸ் பிரபாகர் அவர்கள். வணக்கம் சார். வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு, மழையும் பெஞ்சிட்டு வருது பார்க்குறோம். மழைக்காலத்துல என்ன மாதிரியான பாதிப்புகள் பொதுவா ஏற்படும், என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்ளலாம் சார்? ஒரு மருத்துவரா சொல்லுங்க.
வணக்கம். இப்போ இந்த மான்சூன் சீசன்ஸ்னாலே ஹெல்த் ஆஸ்பெக்ட்லேருந்து நம்ம பார்க்க குடிக்கிற தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். மழை டைமில் வந்து நம்மளுக்கு தாகமே வந்து ஓவராலாக கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2 to 3 லிட்டர்ஸாவது மினிமம் நம்ம எடுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் என்ன எம்ஃபசைஸ் பண்ணுவேன்னா, கண்டிப்பாக வந்து ட்ரிங்கிங் வாட்டரை வந்து எவ்வளோத்துக்கு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லது. செகண்ட் பாயிண்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து குடிக்கிற தண்ணி வந்து எப்படிப்பட்ட தண்ணின்னு பாருங்கள். ஏன்னா மழை டைமில் வந்து வாட்டர் கண்டாமினேஷனுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஈஸியாக வந்து நம்ம வந்து குடிக்கிற தண்ணியில் ஹை சான்சஸ் ஆஃப் கண்டாமினேஷன், அது பாக்டீரியல் கண்டாமினேஷன் இல்லை கிருமி கண்டாமினேஷன் எதுனாலும் வரலாம். நல்லா கொதிக்கிற 100 டிகிரிஸ் அந்த கொதிக்கிற லெவலுக்கு போயிட்டு ஆற வச்சு குடிக்கிறது என்றைக்குமே சேஃப் நம்மளுக்கு. ஸோ எல்லா பாக்டீரியா எல்லா வைரஸ் அதிலே வந்து கிளியர் ஆயிரும். ஸோ வாட்டர் வந்து ஹெல்த்தி ஆயிரும். இந்த கண்டாமினேட்டட் வாட்டர்னால ஹெப்படைட்டிஸ் ஏ, ஹெப்படைட்டிஸ் இ, டயரியாஸ் நிறைய வரும். நம்ம சாப்பிட்ற ஃபுட் வந்து முடிஞ்ச அளவு வந்து எவ்வளோத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிட்றோமோ அவ்வளோத்துக்கு நல்ல விஷயம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த முக்கால்வாசி இந்த டயரியா டிசீசஸ், இந்த வாமிட்டிங் அது இதுன்னு வர்ற காரணமே வந்து ஈ, அந்த நம்ம ஃப்ளை ஹவுஸ் ஃப்ளைன்னு சொல்லுவோம்ல, இந்த ஈ வந்து ஒரு வெக்டார் ஃபார் நிறைய டிசீசஸ். ஸோ அந்த இதை வந்து நம்ம வந்து எவ்வளோத்துக்கு அண்ட் கவர்ட் எல்லா ஃபுட்டையும் வந்து கவர் பண்ணி முடிஞ்ச அளவு வைக்கிறது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு, ரீஹீட் ரிப்பீட்டடாக வேண்டாம், மேபி ஒன் டைம் நீங்கள் ஹீட் பண்ணி சாப்பிட்றது நல்ல விஷயம். அனதர் ப்ரிகாஷன் நான் என்ன சொல்வேன்னா, அவாய்ட் ஸ்ட்ரீட் ஃபுட். இந்த டைமில் வந்து முடிஞ்ச அளவு ஈஸி டைஜஷன் ஃபுட்ஸ் தான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். அதாவது இட்லினாலும் சரி, அது கஞ்சினாலும் சரி, கூட ரசம் சாதம், பழைய சோறு கஞ்சி எல்லாம் இது எல்லாமே வந்து அம்மா செஞ்சுற மாதிரி எதுவுமே வராது.
சமயத்துல என்ன பண்ணிடுறோம், வெளியில போயிட்டு வரும்போது ஒரு ஆர்வ மிகுதியில வந்து நம்ம சாப்பிட்டுறோம்.
ம் ம்
நமக்கு அதனால பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தா என்ன மாதிரியா முன்னெச்சரிக்கை எடுத்துக்கலாம் சார்?
ஓகே, நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அந்த ரெய்னி டைமில் வந்து முடிஞ்ச அளவு வெளியே போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இப்போ ட்ரெண்ட் என்னென்னா, மழை பெஞ்சாலே சின்ன பிள்ளைகள்னாலும் சரி அடல்ட்ஸ்னாலும் சரி மழையை பார்த்தோன்னே வெளியே போய் லைட்டாக நனைஞ்சிட்டு வரணும்னு ஒரு ஆசை. இயல்பாக எல்லாருக்கும் இயற்கையிலே ஒரு ஃபீல் தான். ஆனால் என்ன, ஃப்ரெஷ் வாட்டரில் மழை பெய்கிற தண்ணியில் வந்து நனையிறது ஒன்று, அந்த தண்ணி கெட்டி கிடக்கிற இடத்துல போய் நீ சின்ன பிள்ளைகள் விளையாடுறது வேறு. ஏன்னா அந்த தண்ணி கன்ஃபார்ம்டு கண்டாமினேட்டட்லாம் கண்டிப்பாக அது பக்கத்தில் காவான்லேருந்து அந்த ஓவர்ஃப்ளோ ஆகி கட்டர்லேருந்து ஓவர்ஃப்ளோ ஆகி வர வாட்டரில் கால் படும்போது ஏகப்பட்ட ஃபங்கல் டிசீசஸ்லேருந்து, ஸ்கின் இஷ்யூஸ்லேருந்து, ஃபீவர், வைரல் எது நீங்கள் நேம் பண்ணாலும் அதுலேருந்து வரலாம். மழையில் நல்லா ஒரு நனைஞ்சிட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு ஹாட் வாட்டர் பாத் எடுக்கிறது வந்து என்றைக்குமே வந்து அட்வைசபிள். வந்த உடனே ஃபுட்டு லைக் மேபி ஒரு சூப்பு, ஒரு ரசம் சாதம், அது மாதிரி லைட்டாக டைஜஷன் இருக்கணும், நல்லா இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபுட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆப்பிள், கொய்யாப்பழம், பப்பாளி இதெல்லாம் வந்து நல்லா இம்யூனிட்டியும் நல்லா கொடுக்கும், விட்டமின்ஸும் நல்லா இருக்கும். அடுத்தது உங்களுக்கு டைஜஷனும் நல்லாயிருக்கும். அண்ட் முடிஞ்ச அளவு வந்து வீட்டில் செஞ்ச எதுனாலும் சேஃப் தான். ஸோ நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சிக்கன் செஞ்சு சாப்பிட்றீங்களா, வெரி குட், நல்லது.
இப்போ நீங்க வந்து பேசும்போது சொன்னீங்க, கை கால்களை வந்து சுத்தமாக வந்து பராமரிக்கணும், குறிப்பாக இந்த மழைக்காலம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சார், காலில் வந்து இந்த வெடிப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி டைம்ல அவங்களுக்கான இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமா சார்?
டெஃபினெட்லி. ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு ஈஸியாக இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்னு ஒரு ஜென்ரல் ரூல். அப்படியே ஒரு புண்ணு வந்தாலும் ரொம்ப நாள் ஆகும் ஆறுறதுக்கு. இதே பேஷண்ட் வந்து டர்ட்டி வாட்டரில் நடந்து போனாங்கன்னா அந்த ரிஸ்க் வந்து 300% கூடுது. டர்ட்டி வாட்டரில் போகிறது அவாய்ட் பண்ணலாம். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து இந்த பூட்ஸ் மாதிரி போடுறாங்க, அதாவது அந்த ரப்பர் பூட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி நீ லெங்த் வரையும் இருக்கும். அது போட்டு போனீங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் கால்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு சேஃப் கார்டு தான் பண்ணலாம். எப்படி பார்த்தாலும் ஈஸியாக வந்து இந்த மாதிரி பேஷண்ட்ஸ், அதாவது diabetic patients, high risk patients, immunity கம்மியாக இருக்கிற பேஷண்ட்ஸ் ஈஸிலி வந்து ஸ்கின் டிசீசஸ் மட்டும் இல்லை, எனி இன்ஃபெக்ஷன். ஸ்கின் டிசீஸ் வந்து நம்ம மேலாப்பில் சொல்கிறது, அது வந்து வேர்ம் இன்ஃபெஸ்டேஷன்ஸ் எதுனாலும் நடக்கலாம். ஸோ அது வந்து ஒரு சிவியரான ப்ராப்ளம் தான். ஸோ முடிஞ்ச அளவு வந்து அப்படியே வெளியே போயிட்டு வந்தால் நல்லா ஹேண்ட்ஸ் அண்ட் ஃபீட் வந்து நல்லா வாஷ் பண்ணுறது சேஃபர்.
பொதுவாக இந்த மழைக்கால பாதிப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 குரூப் வந்து சொல்லுவோம். என்னன்னா இந்த வயதானவங்க, இன்னொன்று இந்த கர்ப்பிணிகள், அப்புறம் குழந்தைங்க. இப்போ வயதானவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புலாம் ஏற்படும், என்ன மாதிரி முன்னெச்சரிக்கைலாம் எடுக்கலாம் சார்?
அதான் சீனியர் ஏஜ் குரூப்ஸ் வந்து ஈஸிலி வந்து they are prone for lung infections. ஏன்னா நம்ம காற்றுல சுற்றுற இன்ஃபெக்ஷன்ஸு அதெல்லாமே வந்து ஈஸிலி ஒரு நிமோனியான்னு சொல்லுவோம். அதாவது சளி அதிகமாகி சளி இப்படி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போச்சுன்னா ஒரு ப்ராங்கோ நிமோனியான்னு சொல்லுவோம். சீனியர் சிட்டிசன்ஸில் 60+ இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக அது வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, டெய்லி ஆவி பிடிக்கிறதுக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். சீனியர் குரூப்ஸுக்கு பிளெயின் ஸ்டீம் இன்ஹலேஷனே போதும். அந்த ஸ்டீம் இன்ஹலேஷன் என்ன பண்ணும், உங்கள் சைனஸஸ்ஸு, உங்கள் செஸ்ட்டு, இந்த சளி தேங்கி நிற்கிற சளி எல்லாத்தையும் வெளியே எடுத்து விட்ரும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த தேங்கி நிற்கிற சளி வந்து நாளைக்கு காய்ச்ச ஒரு இன்ஃபெக்ஷனாக மாறி ஒரு நிமோனியாவாக மாறுறதுக்கு நல்லாவே குறைச்சி விட்ரும். ப்ரெக்னென்ட் விமன் வந்து ஈஸிலி இன்ஃபெக்ஷன் வந்து இந்த ட்ரிங்கிங் வாட்டரில் வர்றதுனால ஹெப்படைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். முடிஞ்ச அளவு ஃபீவர் வராமல் இருக்கிறது தான் நம்ம எக்ஸாக்ட்லி.
ஏன்னா மெடிசன் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
நிறைய ட்ரக் ஓவர் டோஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு உயிரில் ரெண்டு உயிர், அம்மாவுக்கும் சரி பிள்ளைக்கும் சரி ரெண்டுக்கும் பார்க்குறனால அவங்க தான் ரொம்ப சேஃபாக இருக்கணும். குழந்தைங்க வந்து it's very natural, அவங்க மழையை பார்த்தாலே வெளியே போய் விளையாடணும்னு நினப்பாங்க. அது நம்ம முடிஞ்ச அளவு நம்ம வந்து கொஞ்சம் கண்டித்து வெளியே போகாத அளவுக்கு பார்த்துக்கணும். அப்படியே வேறு வழி இல்லை போய் நனைஞ்சிட்டு வந்தாங்கன்னா அவங்கள வந்து வந்த உடனே ஒரு ஹாட் வாட்டர் பாத் எடுக்க சொல்லுங்கள். அண்டு ஹைட்ரேஷன், நல்ல தண்ணி மட்டும் நல்லா குடிக்க சொல்லுங்கள். அண்ட் முக்கியமாக வந்து ஒரு சிம்டம்ஸ் ஆஃப் ஃபீவர் ஏதாவது வந்துருச்சு, லைட்டாக ஒரு உடம்பு சூடாக சிம்டம்ஸ் எதுவும் வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற பீடியாட்ரிஷனும் உங்கள் டாக்டர், குழந்தைங்க டாக்டரை போய் பார்த்து அது அவங்க பிளட் டெஸ்ட் பண்ணி, ஏன்னா என்ன காய்ச்சல் மழை டைமில் வர காய்ச்சல் வந்து சாதாரண காய்ச்சலாக இருக்காது யூஸ்வலாக. அது வந்து ஒன்று வந்து அது வைரல் காய்ச்சலாக இருக்கலாம், இல்லை பாக்டீரியா காய்ச்சலாக இருக்கலாம், மலேரியா, டெங்கு, இது மாதிரி கொசுனால வர ஏகப்பட்ட விஷயம்னாலும் வரலாம். ஸோ அது முறைப்படியாக என்னன்னு போய் உங்கள் டாக்டரை போய் பார்த்து அவர் பிளட் டெஸ்ட்லாம் பண்ணி அவர் வந்து பார்த்து விட்ருவார். மோஸ்ட் ஆஃப் these சின்ன பிள்ளைகளுக்கு வர்ற ஃபீவர்லாம் ஒரு சிம்பிளான விஷயமா தான் இருக்கும், ஈஸியாக ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். முதல்ல சிம்டம்ஸ் வர்றது போதே போய் பார்த்துருங்க. இந்த மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரையை வாங்கி கொடுத்து சிரப்பை கொடுத்து வந்து அப்புறம் பண்ணுறதோட முதல்ல போகிறது பெட்டர்.
நிச்சயமா சார். இப்போ ஒரு ஃபீவர் வந்து நமக்கு இருக்கு அப்படின்னா எத்தனை நாள் கழிச்சு வந்து நம்ம வந்து ஒரு டாக்டர் அணுகிறது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும்? இல்லை இந்த பிளட் டெஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறதுனா அதுக்கு எத்தனை நாள் கழிச்சு வந்து போகலாம் சார்?
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெங்கு காய்ச்சல்னு எடுத்துக்கோங்க, அந்த டே 5 டே 6 தான் ரொம்ப கிரிட்டிக்கல் இதுன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம மோஸ்ட் ஆஃப் the times வந்து அந்த ஒரு 4 நாள் காய்ச்சல் இருக்க பிறகு தான் நம்ம கூட்டிகிட்டே போகிறது. அது வந்து எங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே இது டே 1லேயே நம்ம வந்துட்டோம்னா வந்து பேசிக்காக டெங்கு காய்ச்சலை பொறுத்தவரையும் ஃப்ளூயிட் தெரப்பி, நிறைய ஃப்ளூயிட்ஸ் நம்ம புஷ் பண்ணுறது, அந்த பிளேட்லெட் மானிட்டரிங், அந்த பிளட் டெஸ்ட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு பேஷண்ட்டுடைய ஜென்ரல் கண்டிஷன் நல்லா இருக்கா, இதுதான் மெயினாக மானிட்டர் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு 2 டேஸ்க்குள்ளே நம்ம போயிட்டோன்னா அந்த ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட் வந்து ஈஸியாக இருக்கும். பேஷண்ட்டுடைய அவுட்கம் நல்லா டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து பெட்டராக இருக்கும்.
இந்த மாதிரி உணவுகள் எடுத்துட்டா இந்த காலத்தை வந்து ஈஸியாக கடந்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு வகைகள்லாம் என்ன சார்? என்ன பழங்கள் வந்து முக்கியமாக எடுத்துக்கணும்? என்ன மாதிரியான உணவுகள் கண்டிப்பாக எடுத்துக்கணும் சார்?
ஸோ ஆப்பிள்னு எடுத்துக்கோங்க, கொய்யாப்பழம், பப்பாளி, இதெல்லாமே வந்து சேஃப், ஹை ஃபைபர் கண்டென்ட்டு நல்லாயிருக்கும், வயிறையும் பசியும் நல்லா ஆற்றி விடும். அவாய்ட் பண்ண வேண்டியதுன்னு கேட்டால் ரொம்ப புளிப்பான பொருள் அந்த டைமில் அவாய்ட் பண்ணுறது சொல்லுவோம். கிரேப்ஸு, ஆரஞ்சஸ்ஸு, அந்த கூஸ்பெரி, அதாவது நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து ரொம்ப புளி, இதெல்லாம் சளி பிடிக்கிற மாதிரி விஷயங்கள், தொண்டையை வந்து வலி, தொண்டை வலி வர்ற மாதிரி விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். வெஜிடபிள் சூப் எடுக்கலாம், சிக்கன் சூப்பெல்லாம் எடுக்கலாம், எல்லாம் வீட்டில் செஞ்சது. சாப்பிட்ட பிறகு ஒரு ஜீரா வாட்டர், மல்லிகை தண்ணி, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. மழை காலத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த இட்லி, இதை எனி திங் ஃபர்மெண்டட் இட்லி,
ஆமாம், அதாவது இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி ஆவியில் வெந்த பொருள் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
எக்ஸாக்ட்லி. எப்படின்னா, ஏன்னா இந்த மாவு எல்லாமே வந்து ஓவர் நைட்டாக நம்ம ஃபர்மெண்ட் பண்ணியிருக்கோம். So fermented foods is good for your stomach.
Home ரெமெடியில் வந்து சொல்லுவாங்க, மிளகு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஆட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப, அந்த மாதிரி சூப் வகைகள் இந்த மாதிரி மிளகுலாம் வந்து எந்த அளவுக்கு ஆட் பண்ணி சாப்பிடணும்?
டர்மரிக் is the பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது மஞ்சள், அதாவது மஞ்சள் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்குன்னு தான் வந்து அந்த காலத்துலேருந்தே சொல்லி வந்திருக்காங்க. மஞ்சளுக்கு வந்து உங்களுக்கு பெருசாக வந்து இது வராது, உங்களுக்கு வயிறு புண்ணோ அது மாதிரி வராது. ஸோ நீங்கள் அது மாதிரி வந்து மஞ்சள் யூஸ் பண்ணிக்கலாம். பெப்பர் கூட நீங்கள் வந்து அளவோடு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பெட்டராக இருக்கும்.
ஆமாம் சார். இப்போது இன்ஃபெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம வாயிலிருந்து சாப்பிட்ற அந்த உணவு வகைகளில் தான் வந்து இன்ஃபெக்ஷன் வருதுன்னு சொல்லும்போது, நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது, அது வந்து நம்மளுடைய நுரையீரல் தொற்று வராமல் வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி காகிள் பண்ணுறதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்களே சார். டெய்லி வந்து இந்த மாதிரி இந்த சீசனில் வந்து டெய்லி காகிள் பண்ணுறது எந்த அளவுக்கு நல்லது சார், சால்ட் வாட்டர் போட்டு?
ஸோ இது வந்து நீங்கள் சொல்கிற ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து அது தொண்டையை தாண்டி நுரையீரல், மூக்கு, அந்த பேசேஜ், அதாவது மூக்குலேருந்து நுரையீரலுக்கு போகிற அந்த சுவாச பாதை, அது எல்லாமே கிளியர் பண்ணும்.
சுவாசப்பாதை.
இந்த கார்க்லிங், அதாவது இந்த வாய் கொப்பளிச்சு ஒரு ஆன்டிசெப்டிக் வச்சு வாய் இல்லை சால்ட் வாட்டர் வச்சு கொப்பளி தொண்டை லெவல் வரையும் நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஏதாவது சாப்பிட்ட பிறகு உடனே அந்த தொண்டை வந்து ஒரு வலி இருக்கும், முழுங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வலிக்குது, லைட்டாக ஒரு ஃபீவர் வருது, எனக்கு வந்து நெறிக்கட்டி மாதிரி தொண்டைக்கு இல்லை அந்த தொண்டை பக்கத்தில் நெறிக்கட்டி வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து டெய்லி கார்கலிங்னு சொல்லுவோம். அதாவது சால்ட் வாட்டர் லோக்கலாக ஏதாவது பாக்டீரியா ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும்.
சார், இப்போது ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்றது மோஸ்ட்லி வந்து மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ குளிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து கொஞ்சம் கதகதப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போடலாம் சார்?
ஓவராலாக வந்து உங்கள் பாடி டெம்பரேச்சரை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது பெட்டர். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் ஒரு வெஸ்டர்ன் டைப் ஆஃப் கிளைமேட் எதுவும் வராது. அதாவது பனி பெய்கிற மாதிரியோ இல்லாட்டி நம்மளுக்கு வந்து ஒரு பனிக்கட்டி வர்ற மாதிரியோ அந்த மாதிரி இதெல்லாம் வர்றதில்லை. மழை டைமில் கொஞ்சம் கோல்டு ப்ரீஸ் அடிக்கும், அதாவது அந்த காற்று, குளிர் காற்று அடிக்கும்போது முடிஞ்ச அளவு வந்து காதும் மூக்கையும் கவர் பண்ணுற மாதிரி, அதான் அந்த மஃப்ளர்ஸ் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். செஸ்ட்டை கவர் பண்ணுற மாதிரி கூட உலன் க்ளோதிங் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் கூட ரொம்ப எராட்டிக்காக இருக்கும். காலமும் மழை பெய்யுது, மதியானம் சுல்லுன்னு வெயில் அடிக்குது. ஸோ நம்ம வந்து கெஸ் பண்ண முடியல எப்போ நம்மளுக்கு வேணும்னு. ஸோ இது மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நான் எப்போ சொல்லுவேன்னா, நீங்கள் ஏர்லி மார்னிங் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஜர்க்கினோ ஏதாவது ஒரு செஸ்ட்டை கவர் பண்ணுற மாதிரி கொஞ்சம் அந்த பாடி இன்டர்னல் கோர் டெம்பரேச்சரை கொஞ்சம் மாட்ரேட்டாக வைக்கிற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கும்போது ஒன்றும் பெருசாக குளிர போகிறது இல்லை. பட் அஃப்கோர்ஸ் வெளியே நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் உலன் க்ளோதிங் இந்த early morning hours or night hours, அதாவது 10 மணிக்கு மேலே நீங்கள் வெளியே ஏதாவது போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த ஃபேஸு அந்த அந்த மஃப்ளர் மாதிரி அந்த மங்கி குல்லான்னு சொல்லுவாங்கள்ல அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த ஜர்க்கின்னு something to keep body. So அந்த early morning and late night இந்த ரெண்டு பாப்புலேஷன்ஸ்க்கு வந்து we can tell them woollen clothing கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்லி குளிர் ஃபீல் ஆகாத அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாலே போதும். அது
நிச்சயமா சார். இப்போ ஒரு ஒற்றை வரியில சொல்றதுன்னா இந்த மழைக்காலத்தை நல்லபடியாக பாதுகாப்பாக ஆரோக்கியமாக கடந்து போகிறதுனா என்ன செய்யலாம் சார்?
ஸோ அது வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். பண்ண வேண்டியது, பண்ணக்கூடாதது. சரியா? ஸோ பண்ண வேண்டியது வந்து நல்லா தண்ணி குடிங்க. பசி நிறைய எடுக்கும், வாய்க்குள்ளே போகிறது பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ மெயினாக வந்து ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கிறது வந்து நல்ல ஆரோக்கியமான தண்ணியாக இருக்கணும், healthy water. So that means அது எப்படின்னா நீங்கள் பாயில் பண்ணி குடிங்க வாட்டர். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து நல்லா தண்ணி குடிக்க, குடிக்கிற தண்ணி எப்படிப்பட்ட தண்ணின்னு பார்த்துக்கோங்க. பசி நான் சொன்ன மாதிரி நல்லா பசி எடுக்கும்போது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஜூஸ் அடிக்காமல் நீங்கள் ஃப்ரூட்டாக நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அதுவும் ஹை ஃபைபர் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, அவங்க இம்யூனிட்டியும் நல்லாயிருக்கும் அந்த டைமில். இது போக வந்து நான் வெஜிடேரியன்ஸுக்கு வந்து சிக்கன் மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற எந்த டிஷ்ஷும் நல்லாயிருக்கும், டெஃபினட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். மெயினாக நான் சஜஸ்ட் பண்ணுறது நான் vegetarian soups, chicken soup, mutton soup அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப காரம் போட்டு சாப்பிட வேண்டாம்.
வாய் டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கிற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கொஞ்சம் இந்த கஞ்சி, பழைய சோறு, ரசம் சாதம், அதாவது ஈஸி டைஜஷனுக்கு நான் ரெகுலராக நம்ம ஃபர்மெண்டட் ஃபுட்ஸு, இட்லி, தோசை இதெல்லாம் நல்லது. இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு வெளியே மழை பெய்யும் போது வெளியே போகாத அளவுக்கு நீங்கள் வந்து சேஃபாக இருக்கிறது நல்ல விஷயம். இதெல்லாம் டோன்ஸில் வரும். அதாவது வெளியே போகாத அளவுக்கு நல்லது. அப்படியே அடுத்த செகண்ட் பாயிண்ட் வந்து செல்ஃப் மெடிகேஷன்.
செல்ஃப் மெடிகேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க.
அது ரொம்ப முக்கியம். காய்ச்சல் டெஃபினட்டாக ஏதாவது வரதான் செய்யும். உங்களுக்கு வரலன்னா வீட்டில் யாருக்காவது வரும். தயவுசெய்து எனக்கு தெரிஞ்ச நீங்களே குட்டி டாக்டர் ஆகி உங்களுக்கு தெரிஞ்ச மாத்திரையெல்லாம் போட்டு சரியாயிரும்னு நினைக்காதீங்க. உங்கள் டாக்டரை போய் பாருங்கள். சிம்பிளான விஷயமா தான் இருக்கும். ஈஸியாக ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி தானே காய்ச்சல் வந்திருக்கு, மாத்திரையை போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் வெயிட் பண்ணிட்டு போனீங்கன்னா எங்களுக்கு அது ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் தொந்தரவாயிரும். அடுத்தது டயட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. And avoid going outside. அடுத்தது மெயினாக சீனியர் ஏஜ் குரூப்ஸு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க அவங்கள வீட்டில். ஏன்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து சளி பிடிக்கிற சான்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டீம் இன்ஹலேஷன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டால் I think ஓவராலாக இந்த மழை காலத்தை நம்ம சேஃபாக ஆரோக்கியமாக நம்ம க்ராஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று நிறைய தகவல்களை வந்து மக்களுக்கு வழங்குனீங்க. மிக்க நன்றி sir.
Thank you so much.